எஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயம் ப்ரெக்னன்சி உமனுக்காக. நீங்கள் இப்போ கர்ப்பமாக இருக்கீங்க, 50 நாளில் இந்த அறிகுறிகளை தான் உங்களுக்கு இருக்கும். 7 வாரத்தில் கரு வளர்ச்சி எப்படி இருக்கும், குழந்தை எந்த அளவு சைஸில் இருக்கும், உங்கள் உடம்புல என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்கும், அது எல்லாமே ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா? நிச்சயமாக 7 வாரம் ஆயிடுச்சுனாவே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லைங்களா? கர்ப்பத்தோட 7வது வாரங்களில் வீக்கம், குமட்டல், சோர்வு இது எல்லாமே இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கர்ப்ப அறிகுறிகள் தென்படும். அதே நேரம் இந்த 7வது வாரத்தில் கர்ப்பிணிகள் சிலருக்கு வித்தியாசமான அறிகுறிகள் கூட தென்படலாங்க. இந்த 7வது வார கர்ப்பத்தில் தென்படும் பொதுவான அறிகுறிகள் என்னென்னன்றதை பார்க்கலாங்களா? 7வது வார கர்ப்பத்தில் இதுவரை நீங்கள் வீட்டிலேயே கர்ப்ப பரிசோதனை செஞ்சுருப்பீங்க. முக்கியமாக இப்போ போய் டாக்டரை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்கணும். சிலர் 5வது வாரமோ 6வது வாரமோ கர்ப்பத்தை உறுதி செய்ய டாக்டரை போய் பார்த்துருப்பீங்க. சிலருக்கு பரிசோதனையில் எதிர்மறையாக, அதாவது கிட் செக் பண்ணுறப்ப வந்து நெகட்டிவ் வந்திருக்கும். ஆனால் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறப்போ பிளட்டில் வந்து ஹெச்சிஜி ஹார்மோன்ஸ் வந்து அதனால் கூட பாசிட்டிவ் வரலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் பார்க்கணும் உங்களுக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா. கர்ப்பத்தோட 7வது வாரத்தில் வயிற்றுல வளர்கிற பாப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வளர்ச்சி எப்படிலாம் இருக்குன்றதை பார்க்கலாங்களா? அவங்களுக்கு அழகாக குட்டியாக மூளை வந்து குரோத் ஆயிருக்கும், நுரையீரல் சம்மந்தம் செரிமான அமைப்பு உருவாயிருக்கும், கை கால்கள்லாம் உருவாயிருக்கும், முக அம்சங்கள் தொடர்ந்து உருவாயிட்டே இருக்கும். கர்ப்பத்தோட அறிகுறிகளை இப்போ நீங்கள் கவனிக்க தொடங்கலாம். இப்போலேருந்தே கொஞ்சம் உணவில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த 7வது வார கர்ப்பத்தில் குழந்தையோட வளர்ச்சி பார்க்கலாங்களா? உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த வாரத்தில் கருவோட முக்கிய உறுப்புகள்லாம் வளர ஆரம்பிக்கும். குழந்தை பிறந்த பிறகும் குழந்தையோட மூளை வளர்ச்சி இருக்கும். அப்படி மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதனால மூளை சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் ஒன்றும் ப்ராப்பராக ஒன்று ஒன்றா வளர ஆரம்பிக்கும். வாரம் முன்னேறும் பொழுது செரிமான அமைப்பு, நுரையீரல்களும் வளருங்க. சிறிய முக அம்சங்களுடன் வடிவம் பெற இப்போ குழந்தைக்கு ஃபேஸே லைட்டாக க்ரோத் ஆகும். கருவோட ஒவ்வொரு சிறிய கையும் இப்போ துடுப்பு மாறி இருக்கும். இந்த வாரத்தில் மற்றொரு முக்கியமான வளர்ச்சி வந்து தொப்புள் கொடியோட உருவாக்குங்க. இந்த தண்டு கர்ப்ப காலத்தில் உங்களுக்கும் வளரும் குழந்தைங்களுக்குடைய ஒரு தொடர்பை உருவாக்கும். குழந்தையோட கழிவுகளை நீக்க இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொப்புள் கொடி மூலயமா ஊட்டச்சத்துக்கள், ஆக்சிஜன் எல்லாமே குழந்தைக்கு போய் கிடச்சிட்ருக்கும். 7வது வார கர்ப்பத்தில் நீங்கள் மகப்பேருக்கு முற்பட்ட சோதனையை திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த டைமில் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அந்த ஸ்கேன் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அது நார்மலான ஸ்கேன்லாம் ஒரு டியூப் மாதிரி பிறப்புறுப்பு சைடில் உள்ளே விட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. கருப்பையில் இருக்கா, வேற எங்கேயாச்சும் இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. இது வந்து கண்டிப்பாக அந்த உருளை மாதிரி இருக்கும். அந்த ஸ்கேன் விட்டு உள்ளே பார்ப்பாங்க, சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறப்போ ஒரு சில பெண்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு சில பெண்களுக்கு பதட்டமாக இருக்கும், ஒரு சில பேருக்கு பயமாக இருக்கும். இந்த வாரத்தில் எத்தனை மாதங்களாக இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கர்ப்பம் கண்டிப்பாக டாக்டரோட டேட் டாக்டர் கொடுக்கணுன்றப்போ அந்த உருளையாக இருக்கும். அந்த ஸ்கேனை விட்டு உள்ள ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்கன்னா குழந்தை அங்கே தான் ஃபிக்ஸ் ஆயிருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. குழந்தை வேகமாக வளர்ந்து வரும் வாரம் இது. 7 வாரங்களில் குழந்தை வந்து என்ன சைஸில் இருப்பாங்கன்னா, ப்ளூபெர்ரி பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ளூபெர்ரி சைஸில் தான் இருப்பாங்க.
இது வந்து ஒரு அங்குலத்தில் 1/3 பங்கு நீளம் இருப்பாங்க. இந்த வாரத்தில் கருவானது ப்ளூபெரியோட அளவு மட்டுமே இருக்கும். 7 வாரங்களில் வயிற்றில் எந்த வித்தியாசத்தையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. வயிறு ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருக்கும். வயிறில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. நீங்கள் ட்வின்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்றப்ப வயிறு சுற்றி சிறிது வீக்கம் மட்டுமே இருக்கும். இது மட்டும்தான். கருப்பை இப்போது இடுப்பு பகுதிக்கு வெளியே நகர தொடங்கும். அதோடு 12 முதல் 16 வாரங்கள் வரை குழந்தையோட பம்ப் வெளியே தெரியவே தெரியாது, நார்மலாக தான் இருக்கும். இந்த 7வது வார கர்ப்பத்தில் உடலில் உண்டாகும் மாற்றங்கள் கர்ப்பிணிக்கு பார்க்கலாமா? நீங்கள் வந்து கண்டிப்பாக கடந்த சில வாரங்களில் வந்து லைட்டாக ஒரு மாதிரி லைட்டாக இருப்பீங்க. இந்த டைமில் வந்து ரொம்ப வாமிட்டிங் சென்சேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். வாமிட் எடுத்துகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி எரிச்சலாகவும் டென்ஷனாகவும் இருந்துகிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாதிரி படுத்துகிட்டே இருக்கணும், எழுந்துக்கவே கூடாதுன்ற மாதிரி ஒரு தோணிகிட்டே இருக்கும். அதாவது வாயில் அதிகமாக அந்த உமிழ்நீர் சுரந்துட்டே இருக்கும். இந்த 7வது வார கர்ப்பத்தில் அதிகமாக உமிழ்நீர் நீங்கள் கவனிக்கலாம். அடிக்கடி காலை நோய் பிரச்சனை, குமட்டல், வாந்திலாம் இருந்துகிட்டே இருக்கும். வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் இது வந்து கர்ப்பத்தோட இயல்பான ஒன்றுங்க. இந்த வாரத்தில் உணவின் மீது உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். சாக்லேட்டு, ஊறுகாய் அந்த மாதிரி சாப்பிடணும்னு தோணும். முட்டை வாசனை, எந்த வாசனையும் உங்களுக்கு பிடிக்காமல் போகும். ஒரு வாசனை கூட உங்களுக்கு பிடிக்காது. ஏன் சோப்பு போட்டு குளிக்கிறீங்களா, அந்த வாசனையும் உங்களுக்கு பிடிக்காது. இந்த வாரத்தில் பசியோடு இருப்பீங்க, ஆனால் எதையும் சாப்பிட முடியாது. இந்த நேரத்தில் நீங்கள் உணவின் விருப்ப தேர்வுகள், அதாவது ஒரு சில பேருக்கு சாப்பாடு சாப்பிட தோணும், தண்ணி கஞ்சி குடிக்க தோணும், ஊறுகாய் வச்சுன்னு சாப்பிட தோணும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும். ஒரு சில பேருக்கு சாம்பல் கூட அந்த காலத்தில் இந்த வாரத்தில் சாம்பல் கூட சாப்பிடுவாங்களாம். அதாவது இந்த 7வது வார கர்ப்பத்தில் வந்து காலை நோய் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த வாரத்தில் வயிற்றுப்போக்குள், அதாவது லூஸ் மோஷன் அது அதிகமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும், அஜீரண கோளாறு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது குறித்து நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. இது நார்மலான ஒரு விஷயம் தான். ஹார்மோன் ஏற்ற இறக்கத்தால் ஏற்படுது. வயிற்றுப்போக்கு உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஆப்பிள், ஓட்ஸு, வாழைப்பழம் மாதிரிலாம் சாப்பிட்டிங்கன்னா நிறைய தண்ணி சத்துக்கள் அதிகமாக எடுத்திங்கன்னா சரியாயிடுங்க. ஒரு சில பேருக்கு இந்த வாரத்தில் லேசான ரத்த புள்ளிகள் வந்து வரும், ரத்தப்போக்கு வந்து வரும். இது வந்து அதிகமாக வந்தால் டாக்டரை பார்க்கணும். லேசாக வந்தால் கருப்பையில் கரு பதிச்சுட்டாங்கன்றதுக்காக கூட வந்திருக்கலாம். இந்த 7வது வாரத்தில் வந்து லேசான தசைப்பிடிப்பு உடன் கீழ் முதுகு வலி வருங்க. லைட்டாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. அடிக்கடி யூரின் போயிட்டே இருப்பீங்க. பிறப்புறுப்புலேருந்து வெள்ளைப்படுதல் வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அதாவது அது வந்து இயல்பானது தான். ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. உங்கள் உடம்புல ப்ரோஜெஸ்ட்ரான் அளவுகள் விரைவாக அதிகரிக்கும். இந்த ஹார்மோன் தான் உங்களுக்கு படுத்துகிட்டே இருக்குன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துட்டே இருக்கும். இந்த 7வது வார கர்ப்பத்தில் கர்ப்பிணிகள் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் ஆல்ரெடி போட்டிருக்க சைஸை விட இனிமேல் போடுற சைஸ் உள்ளாடைகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் லூஸாக தான் போடணும். ரொம்ப டைட்டாக இறுக்கமாக இருக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி வந்து காட்டன் ட்ரெஸ் தான் நிறைய யூஸ் பண்ணணும். சாப்பாட்டில் வந்து குழந்தைக்கு தேவையானது நல்லது பார்த்து செலக்ட் பண்ணி சாப்பிடணும். உங்களுக்கு பிடிக்காத வந்து விட்டுருங்க, ஆனால் பிடிச்சதெல்லாம் சாப்பிடணும். நீங்கள் சைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா நிச்சயமாக B12 supplement எடுத்துக்கணும். ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கண்டிப்பாக எடுத்துக்கணும்.
நீங்கள் என்ன தான் வாமிட் எடுத்துகிட்டு இருந்தால் கூட டாக்டர் கொடுத்த டேப்லெட் மட்டும் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணாமல் கரெக்டாக ப்ராப்பராக சாப்பிட்டுட்டே வரணும். பல கர்ப்பிணிகள் நீங்கள் வந்து டேப்லெட் வாமி எடுக்கிறோன்றதுக்காக டேப்லெட் சாப்பிடாம விடுவாங்க. அது மாதிரி டேப்லெட் சாப்பிடாம விடவே கூடாது. நீங்கள் வந்து கர்ப்பமாக இருக்கும்போது டாக்டர் போய் பார்த்து என் உடல் எப்படி இருக்குது, எனக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது ஒன்று விடாமல் டாக்டர்கிட்ட சொல்லணும். அவங்க வந்து உங்களுக்கு ஒரு சில ஐடியாலாம் கொடுப்பாங்க. வாமிட்டிங் அதிகமாக இருந்தால் வாமிட்டிங் டேப்லெட் கொடுப்பாங்க. வாமிட்டிங் டேப்லெட் போகிறதால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் ஃபஸ்ட் பேபிக்கு ரொம்ப ரொம்ப பயந்துங்க வாமிட்டிங் டேப்லெட்லாம் போகிறது, குழந்தை ஏதாச்சும் ஆகிடுமோ, குழந்தைக்கு உடம்புல எதனா பிரச்சனை அப்படிலாம் இல்லை. செகண்ட் பேபிக்கு நார்மலாக போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வாமிட்டிங் டேப்லெட்லாம் எதுவுமே ஆகவே ஆகாது. நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. கொஞ்சம் அந்த ஊறுகாய் லைட்டாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து நிறைய தண்ணி சாதம் சாப்பிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எது பிடிக்கலையோ அதை விட்டுருங்க. பாப்பா நல்லதாக இருந்தால் கூட 5ஆம் மாதத்துலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பிடிக்கலையா ஒத்துக்கலையா விட்டுருங்க. நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப வாமிட் எடுத்துகிட்டு இருப்பேன், அவரைக்காயில் ஃபோலிக் ஆசிட் இருக்குன்றதால சாப்பிடு, உடனே போய் வாந்தி எடுத்துருவேன் அப்படின்றத விட லைட் லைட்டாக சாப்பிடுங்க. ஜூஸ் நிறைய எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. பழங்கள் எனக்கு ப்ரெக்னென்சி ஃபுல்லாகவே மாதுளம்பழம் பிடிக்காமே போச்சு. தர்பூசணி பழமும் குட்டி குட்டி கமலா பழம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பழம் நல்லாயிருக்கும். வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கும் உனக்கு. இந்த 7 வார கரு வளர்ச்சி ரொம்ப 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 முக்கியம். குழந்தை வந்து சுமார் 1.3 சென்டிமீட்டர் இருப்பாங்க. மூளை அதிகமாக வரும். கண்கள், காதுகள், மூக்கு எல்லாமே அவங்களுக்கு நல்லா வளர ஆரம்பிக்கும். அதனால் வெயிட் தூக்கிறதோ, நீங்கள் வந்து லாங் ட்ராவல் போகிறதோ, ஹெவியான ஒர்க் பண்ணுறதோ அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் ரெஸ்ட்டு மட்டும்தான் எடுக்கணும், சரிங்களா? எந்த ஒரு ப்ரெஷரும் ஆகக்கூடாது. ஏன்னா இந்த டைமில் வந்து கரு சிதைவு ஆகிறதுக்கான அபாயங்கள் மிக மிக அதிகம். ஏன்னா குழந்தை ஒரு சின்ன ப்ளூபெரி சைஸில் இருக்கிறதால நீங்கள் கவனமாக இருந்தால் மட்டும்தான் உள்ள கருப்பையில் குழந்தை ஆரோக்கியமாக இருப்பாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்களை பயமுறுத்துறதுக்காக கிடையாது. நான் ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி செக்கப் போய் உட்காந்துட்டு இருக்கப்போ ஒரு சிஸ்டர் வந்து பக்கத்தில் ரொம்ப மன வருத்தமாக உட்காந்துட்டு இருந்தாங்க. செகண்ட் ப்ரெக்னென்சி அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பாப்பா வந்து 14 வாரத்தில் என்னமோ கலைஞ்சிட்டாங்க. ரீசன் வந்து மாடு வச்சுருக்காங்களாம். மாட்டு கொட்டகைக்கு பின்னாடி ஒரு கடப்பாரை இருந்துச்சாம். அந்த கடப்பாரையை வந்து பிடுங்கலான்னு கொஞ்சம் அழுத்தி பிடுங்கியிருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை தங்காமல் போயிருக்கு. குழந்தை அப்படியே அபார்ஷன் ஆகிட்டு இருக்குது. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இது ஆகுலாம் கிடையாது, நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், அவ்வளோதான். லாங் ட்ராவல் போகிறதோ, டக்குன்னு சேர் மேலே ஏறதோ, ஓடுறதோ, குதிக்கிறதோ, எக்ஸசைஸ் அதெல்லாம் தேவையே இல்லை. 3 மந்த் ரெஸ்ட்டில் மட்டுமே இருங்க, அவ்வளோதான், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். நல்லா ஹெல்த்தியான கீரைகள் நிறைய, அந்த பாலக்கீரை, பசலைக்கீரை, அரைக்கீரை, சிறுக்கீரை, கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, பால், முட்டை, இது எல்லாமே சாப்பிடுங்க. எல்லாம் மீன், சிக்கன் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க, எறா அவாய்ட் பண்ணிக்கோங்க, மற்ற எல்லாமே சாப்பிடுங்க. குழந்தை ஹெல்த்தியான எல்லா பொருளையும் தேடி தேடி சாப்பிடுங்க. குழந்தை ரொம்ப நலமாக இருப்பாங்க. உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் குழந்தை பிறக்கும். உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you.